விஜய் வந்து காவேரி கிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, காவேரி வா, உங்கள் வீட்டுக்கு போனதுக்கப்புறமா இந்த விஷயத்தை பற்றி சொல்லி நம்ம வீட்டுக்கே நம்ம போயிடலாம் அப்படிங்கும்போது அதுக்கு உங்கள் அம்மா சம்மதிப்பாங்களா அப்படின்னு சொல்லி விஜய் கேட்கவும் அப்போ காவேரி சொல்கிறாங்க, கண்டிப்பாக சம்மதிக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லவும் அதுக்காக நான் இப்படியே விட்டுற முடியுமான்னு கேட்கும்போது அப்போ சம்மதிக்கவே மாட்டாங்களா அப்படிங்கும்போது சம்மதிப்பாங்க, நீ போ, ஆனால் திரும்ப வராது அப்படின்னு சொல்லிடுவாங்க அப்படிங்கவும் இது கெட்டதுமே விஜய் ரொம்பவே சோகமாக இருந்தாங்க. இப்போ எப்போ தான் நான் உன்னை எங்கள் வீட்டுக்கு அழைச்சிட்டு போகிறதுக்கு அப்படிங்கும்போது நீங்கள் வெண்ணிலாவோட பிரச்சனையை ஃபஸ்ட்டு முடிங்க, அதுக்கப்புறமா கண்டிப்பாக வந்து எங்கள் வீட்டில் உள்ளவங்களே வந்து அவங்க உங்கள் கூட சேர்த்து வைப்பாங்க, எல்லாருடைய சம்மதத்தோட தான் நம்ம வந்து உங்கள் வீட்டுக்கு நான் வரணும்னு சொல்லி நான் நினைக்கிறேன் அப்படிங்கவும் கூடிய சீக்கிரமே இது நடக்கும், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க அப்படிங்கவும் உடனே வந்து விஜய் சொல்கிறாங்க, காவேரி காவேரி எனக்கு ஒரு ஆசை இருக்குது காவேரி அப்படிங்கும்போது என்னங்க ஆசை அப்படிங்கிறாங்க. உன் வயிற்றுல நான் காதை வச்சு கேட்கட்டுமா, நம்ம குழந்தை என்ன பண்ணுறதுன்னு கேட்கணுமா அப்படிங்கும்போது என்னங்க இதெல்லாம் வந்து இப்படிலாம் பேசிகிட்டு இருப்பீங்களா, அதெல்லாம் முடியாது அப்படிங்கவும் ப்ளீஸ் ப்ளீஸ் காவேரி அப்படின்னு சொல்லவும் உடனே காவேரி சரி அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா விஜய் வந்து அவங்க காவேரி வயிற்றுல காதை வச்சு கேட்டுட்டு அவங்க ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. சரி நாங்கள் வீட்டுக்கு போகலாமா அப்படின்னு நர்ஸ்கிட்ட கேட்கும்போது ஆ சாயந்தரமாகவே உங்களுக்கு அனுப்பி விட்டுருவாங்க அப்படின்னு சொல்லவும் அதுக்கப்புறமா அவங்கள வந்து அனுப்பி விட்டுருந்தாங்க. அப்போ நேராக நான் வீட்டுக்கு தான் நீ போறியான்னு சொல்லி கேட்கும்போது உடனே காவேரி ஆமாங்க அங்கே ஸ்டால்லாம் ரெடி ஆயிடுச்சுது, நான் வீட்டில் போயிட்டு அப்பளத்தை எடுத்துட்டு நான் கிளம்ப வேண்டியதான் அப்படிங்கும்போது இங்கே பாரு காவேரி, நீ இந்த மாதிரி நேரத்தில் நீ அங்கே எங்கெல்லாம் அலைஞ்சிட்டு இருக்கக்கூடாது, நீ ஃபுல் ரெஸ்ட் எடுக்கணும், வா நம்ம ஃபார்ம் ஹவுஸ்க்கு போகலாம் அப்படிங்கவும் என்னங்க சொல்லிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கும்போது ஆமா காவேரி வா நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி அழைச்சிட்டு போறாங்க. அடுத்து பார்த்தோம்னா காவேரிக்கு அங்கே ஜூஸ் எல்லாம் போட்டு கொடுக்கும்போது காவேரி வந்து அது குடிச்சிட்டுமே வாமிட் பண்றாங்க. உடனே வந்து விஜய் வந்து அவங்களுக்கு ஹெல்ப் பண்றாங்க. அப்போ காவேரி வந்து விஜய் தோள் மேலே சாஞ்சிக்கிட்டு சொல்றாங்க, எனக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்கு தெரியுமா, நான் கன்சீவா இருக்கிறேன்னு தெரிஞ்சதுமே என்னை எப்படிலாம் நீங்க கவனிச்சுக்கிட்டு இருந்தீங்க, இதே மாதிரிக்கு தாங்க கங்கா அக்காவா கன்சீவா இருக்கிறதான்னு சொன்னதுமே வீட்டில் உள்ளவங்க எல்லாருமே விழுந்து விழுந்து அவளை கவனிச்சிட்டு இருந்தாங்க. அப்போ எனக்கு அதை பார்க்கும்போது ரொம்பவே கஷ்டமா இருந்து நம்மளை யாருமே கவனிக்கலையே, நம்ம குழந்தைய வந்து இந்த மாதிரிக்கு நம்ம கவனிக்காம விட்டுட்டோமேன்னு சொல்லிட்டு நான் ரொம்பவே கஷ்டமா இருந்தது. ஆனா இப்போ பாருங்க, நீங்க வந்து இந்த மாதிரிக்கு என்னை பாக்குறத பார்த்தா எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா அப்படிங்கவும் அப்ப விஜய் சொல்றாங்க, அதுதான் நானும் சொல்றேன், நீ பேசாம வா நம்ம வீட்டுக்கு போயிடலாம் அப்படிங்கும்போது இல்லைங்க நம்ம வீட்டுக்கு போயிட்டு நம்ம இந்த விஷயத்தை பத்தி சொன்னாலே எங்க வீட்டு வீட்டுல எல்லாருமே என்னை நல்லபடியா கவனிச்சுப்பாங்க அப்படின்னு சொல்லவும் உடனே சரி வா நம்ம வீட்டுக்கு போகலான்னு சொல்லிட்டு அவங்க வீட்டுக்கு அழைச்சிட்டு போறாங்க. அப்போ போகும்போது வந்து அவங்க விஜய் சொல்லிட்டு இருக்கிறாங்க, நிவினுக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்சும் அவன் எதுவுமே சொல்லலை பாரு அப்படிங்கும்போது அது எப்படி நிவின் சொல்லிடுவாரு, நான் தான் சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருக்கோம்ல அப்படின்னு சொல்லவும் உடனே விஜயும் என்ன இருந்தாலும் அவர் என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாம் அப்படிங்கிறாங்க. அடுத்து விஜய் வந்து வீட்டுக்கு அழைச்சிட்டு வராங்க. அப்போ காவேரி கூட விஜய் வரதை பார்த்துட்டு சாரதா வீட்டில் உள்ள அவ்வளோருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. நீ எதுக்காக இவர் அழைச்சிட்டு வந்திருக்கிற, ஒழுங்கு மரியாதை வீட்டை விட்டு போறீங்களா இல்லையா அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து குமாரோட அம்மாவும் திட்ட ஆரம்பிச்சிருந்தாங்க. உன்னை நான் எவ்வளோ நல்லவன் நினைச்சேன், ஆனால் இவ்வளோ மோசமாக இருப்பேன்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. ஏற்கனவே ஒரு பொண்ணு கூட கல்யாணம் ஆகி மோதிரத்தை மாற்றி விட்டு அதுக்கப்புறமா என்னன்னா எங்கள் பொண்ணோட வாழ்க்கையை நீ நாசம் பண்ணியிருக்கிறே அப்படிங்கவும் உடனே வந்து பார்த்தோம்னா காவேரி சொல்கிறாங்க, இங்கே பாருங்கத்த இந்த மாதிரிலாம் வாய்க்கு வந்து இப்படி நீங்கள் பேசாதீங்க அப்படிங்கவும் உடனே சாரதா வந்து காவேரி போட்டு திட்ட ஆரம்பிச்சிருந்தாங்க.
ஆமாண்டி, இவருக்கு சப்போர்ட் பண்ணி நீ பேசிட்டு இருக்கிறியா, இவர் தான் எப்படிப்பட்ட ஆளுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் முன்னாடி தான் அதான் நியூஸில் வந்தது அப்படின்னு சொல்லவும் அப்போ க வந்து விஜய் சொல்கிறாங்க, இங்கே பாருங்கத்த, அது எதுவுமே உண்மை கிடையாது. வெண்ணிலா என் மேலே அநியாயமாக பழிய போட்டிருக்கிறா, அவள் பண்ணினது எல்லாமே தப்பு. நான் கண்டிப்பாக வந்து அவளை சீக்கிரமாகவே இந்த வீட்டை விட்டு துரத்தி விட்டுருவேன். அப்போ தான் உங்களுக்கு என் மேலே எந்த தப்பும் இல்லைன்னு தெரிய வரும் அப்படிங்கவும் இப்போ ஒரு சந்தோஷமான விஷயத்த சொல்கிறதுக்காக வந்திருக்கிறோம் அப்படிங்கும்போது, என்னது சந்தோஷமான விஷயத்த சொல்ல வந்திருக்கிறியா அப்படின்னு குமாரோட அம்மா கேட்கும்போது, ஆமாம் நான் வந்து அப்பா ஆக போகிறேன், என் பொண்டாட்டி வந்து கர்ப்பமாக இருக்கிறா அப்படிங்கிறாங்க. இது கெட்டதுமே சாரதா அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னடி இந்த வீட்டில் இவ்வளோ நாள் என்ன இருந்துக்கிட்டு இந்த மாதிரி விஷயத்த நீ நடந்து சொல்லவே இல்லை அப்படிங்கும்போது உடனே வந்து அவங்க காவேரி சொல்லிட்டு இருக்கிறாங்க, இல்லைம்மா வெண்ணிலாவை வந்து விஜய் வீட்டை விட்டு அனுப்பிவிட்டதுக்கு அப்புறமா அந்த விஷயத்தை பற்றி எல்லாருக்கிட்டையும் சொல்லலான்ட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லவும் இது கெட்டதுமே வந்து கங்கா வந்து ஓடி வராங்க. என்ன காவேரி நீ அப்படி சொல்லாமல் இருக்கலாமா, நீ சொல்லியிருந்தானா உன்னை நாங்கள் எப்படி கவனிச்சிருப்போம், என்ன இருந்தாலும் நீ பண்ணுனது தப்பு தானே அப்படிங்கும்போது அப்போ காவேரி சொல்கிறாங்க, இல்லைக்கா அப்படின்னு சொல்லும்போது அப்போ எனக்கு முன்னாடியே நீ கன்சீவ் ஆகிட்ட அப்படி தானே அங்கே இருக்கும்போது ஆமாம் அப்படிங்கிறாங்க. அப்போ எத்தனை மாதம் ஆகுது அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து மூணு மாதம் ஆகுது அப்படிங்கிறாங்க. இது கெட்டதுமே குமாரோட அம்மா சொல்கிறாங்க, பாரு மூணு மாதம் ஆகுது, ஆனால் இவ வந்து எதுவுமே சொல்லாமல் மறைச்சு வச்சுட்டு இருந்திருக்கிறா, ஏண்டி நீ எப்பவுமே இப்படி தான் பண்ணிட்டு இருப்பியா அப்படின்னு சொல்லி வந்து காவேரி போட்டு திட்டிட்டு இருக்கிறாங்க. அப்போ குமார் வராங்க. குமாருக்கு இந்த விஷயம்லாம் தெரிஞ்சதுமே அவங்க வந்து சொல்றாங்க, என்ன காவேரி இவ்வளோ பெரிய விஷயம் நடந்திருக்கு, நீ எதுவுமே இந்த வீட்டில் சொல்லாமல் இருந்துக்கிட்ட, நீ பண்ணின தப்பு தானே அப்படிங்கும்போது, இல்லை மாமா இந்த சூழ்நிலையில இருக்கும்போது நான் எப்படி சொல்ல முடியும், எல்லா பிரச்சனையும் முடிஞ்சதுக்கு அப்புறமா சொல்லலான்ட்டு இருந்தேன் அப்படிங்கவும் அப்போ விஜய் சொல்றாங்க, நான் காவேரி நான் வீட்டுக்கு அழைச்சிட்டு போகலான்ட்டு இருக்கிறேன் அப்படிங்கவும் உடனே சாரதா வந்து தடுக்கிறாங்க. அதெல்லாம் என் பொண்ணை வந்து உங்களை நம்பிலாம் விட முடியாது அப்படிங்கவும், நீங்க எப்போ உங்க வீட்டை விட்டு வெண்ணிலாவை துரத்தி அடிக்கிறீங்களோ அதுக்கப்புறமா தான் என் பொண்ணு வந்து உங்க கூட சேர்ந்து வாழ்றதுக்காக வருவா, அது வரைக்கும் என் பொண்ணு வரமாட்டா அப்படின்னு சொல்லவும் உடனே விஜய் வந்து சொல்றாங்க, காவேரி சீக்கிரமே வந்து வெண்ணிலாவை நான் வீட்டை விட்டு நான் அனுப்பி விட்டுட்டு நான் ஒன்று அழைச்சிட்டு போறேன் அப்படின்னு சொல்லவும் உடனே காவேரி சரி அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா விஜய் வந்து சோகத்தோட அங்கே வெளியே வரவும் அப்போ குமார் வந்து சொல்றாங்க, வீட்டில் உள்ளவங்களாம் இந்த மாதிரி உங்களை பேசினது நினச்சி நீங்கள் கவலைப்படாதீங்க, சீக்கிரமாகவே உங்கள் பிரச்சனையை முடிச்சுட்டு காவேரி உங்க கூட அழைச்சிட்டு போங்க அப்படிங்கவும் உடனே வந்து விஜயும் சொல்றாங்க, ஆமா இந்த பிரச்சனைக்கு சீக்கிரத்திலே ஒரு முடிவு கட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் அங்கேருந்து கிளம்புறாங்க. இங்க பார்த்தோம்னா ராகினி வந்து வெண்ணிலாட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, இங்க பாரு சீக்கிரத்திலே உனக்கும் விஜய்க்கு கல்யாணம் நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க.